இந்த காணொலியை பார்க்கிற முருக பக்தர்களுக்கு ரொம்பவும் ஒரு ஆச்சரியமா தாங்க இருக்கும். ஏன் அப்படின்னு நம்ம சொல்றோம் அப்படின்னா, பொதுவா முருகப்பெருமானோட சன்னதிகள்ல பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து தினமும் அபிஷேகம் நடக்கும். காலையில இருந்து இரவு வரைக்கும் அபிஷேகம் நடக்கும். ஆனா இந்த கோவில்ல காலையில அபிஷேகம் நடக்கவே நடக்காதுங்க. நீங்க அபிஷேகத்தை பார்க்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க, அதுவும் 33 வகையான அபிஷேகத்தை பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா இரவு வேளையில மட்டும்தான் இந்த கோவிலுக்கு வரணுங்க. அப்படி ஒரு சிறப்பம்சம் மிக்க ஒரு கோவில் தான் இந்த கோவில். இந்த கோவில் எங்க இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, நம்ம ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் வட்டம் மேல கொடுமலூர் அப்படின்ற ஊர்ல இருக்கக்கூடிய குமரக்கடவுள் கோவில் தாங்க இந்த கோவில். இந்த கோவில் வந்து ஒரு சாதாரண கோவில் கிடையாதுங்க. நம்மளுடைய திருச்செந்தூருக்கு நிகரான சக்தி வாய்ந்த ஒரு கோவிலுங்க. திருச்செந்தூர்ல சூரசம்ஹாரம் பண்ணி முடிச்சுட்டு அங்க இருக்கிற அந்த அசுரனோட தலையை, அவரோட சிரசத்தை கையில எடுத்துட்டு இங்கே வந்து இந்த கோவில்ல வந்து தங்கியிருக்காருங்க. அப்படி தங்கும்போது முனிவர்களுக்கு காட்சி கொடுத்த ஒரு தலம் தான் இந்த தலம். ரொம்பவும் சிறப்பு வாய்ந்த ஒரு தலம்ங்க. இதுல இந்த ஒரு விஷயம் மட்டும் இல்ல, இங்க முருகப்பெருமான் பாத்தீங்கன்னா ஒரு வேடர் கோலத்துல இருக்கிற மாதிரியான உருவம் தான் அவருக்கு இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 6 அடி உயரம், மிகப்பெரிய ஒரு சிலையம்சம். இங்க அந்த சாமிக்கு பக்கத்திலே பாத்தீங்கன்னா அந்த அசுரனோட தலையை இன்னமும் நம்மளால பார்க்க முடியுதுங்க. அப்படி ஒரு சிறப்பு மிக்க ஒரு திருத்தலம். பெரிதளவுல யாருக்கும் ஒரு தெரியாத திருத்தலமா இருக்குது. முருக பக்தர்கள் வாழ்க்கையில ஒரு முறையாவது இந்த கோவிலுக்கு நிச்சயம் வந்தே ஆகணுங்க. அப்படி ஒரு சிறப்பம்சம் மிக்க ஒரு கோவில். ஏன் அப்படின்னா பாம்பன் சுவாமிகள், அப்புறம் நம்ம பாத்தீங்கன்னா நம்ம ஜவ்வாது புலவர்னு நிறைய பேர் இந்த இடத்துக்கு வந்து பாடல் பாடியிருக்காங்க. அப்படி ஒரு சிறப்பு பெற்ற ஒரு திருத்தலங்க. அதனால முடிந்த அளவு இந்த காணொலியை நிறைய பேருக்கு பகிர்ந்து முருக பக்தர்களுக்கு தெரியப்படுத்துங்க. ஏன்னா எத்தனையோ கோடி முருக பக்தர் இருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே இந்த காணொலி போய் சேரணும்.